நீ சொன்னதுனால அவன் வந்து என்கிட்ட பேசினானா நேத்து நைட்டு? நான் கேட்டேன் அவன் வந்து என்கிட்ட பேசணும்னு. பெரிய இவன் மாதிரி பேசிட்டு இருக்கான்.
எனக்கு நீங்க சொல்றது புரியலையே டாக்டர்.
புரியல இல்ல?
அவன் இஷ்டமாயிருக்கு அவன் வந்து சிரிச்சு பேசுவான், இஷ்டத்துக்கு அவன் வந்து மூஞ்ச காட்டுவான். இங்க இருக்கிறவங்க எல்லாம் லூசு.
இது ஆமா. ஐயா.
ரொம்ப கெட்ட வார்த்தை நிச்சயமா உண்மையில. நான் நார்மலாவே பேசவே மாட்டேனா, எனக்கு வருது வாயில.
வரணும், வருவான் பாரு, வரணும்.
என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்? பெரிய இவனா, எனக்கு புரியல. அவன் வர சொல்லுங்க, பேசணும்.
அவன் தான் குளிக்க போறேன், என்னன்னு கூப்பிடுவ?
Excuse me, sorry for the disturbance.
அப்படி ஒரு ஃபேக்கான வந்து பேசணுங்கிற அவசியமே இல்ல, சரியா?
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அவசியமே இல்ல. அவனுக்குன்னு ஒரு அறிவு இருக்கும்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு?
உங்க யாருனாலயும் அவன் கிட்ட போய் பேச முடியல, அவன் பண்றது சொல்ல முடியலன்னா விட்டுருங்க. அப்ப என்கிட்ட வந்து
பரதேசி, இப்ப அப்படி என்ன பண்ணேன்னு சொல்லி ஓவரா பேசிக்கிறீங்க நீங்க.
என்ன சொன்னான்னு சொன்னாதானடி அவங்ககிட்ட போய் பேச முடியும்.
கேட்டு என்ன பண்ண போறோம்?
உண்மை காதல்னா சொல்லு, என் உயிரை கொடுக்குறேன்.
இவளுக்கு சமாதானம் பண்ற மாதிரி அவனுக்கு சொல்லலாம்ல.
என்ன இப்ப சமாதானம்? ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணி என்ன பண்ண போற?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
குறுக்க யாரும் பேச
எல்லாரும் கேமுக்காக ஒண்ணு பண்றாங்கன்னா அப்ப அவனும் கேமுக்காக ஒண்ணு பண்றான் தான் என்ன வச்சு சொல்லுவேன் நானு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஒரு நாள் என்ன கேமுக்காக யூஸ் பண்ணிக்கிறான், இன்னொரு நாள் கேமுக்காக தூக்கி போடுறான்னு தான் சொல்லுவேன் நானு.
வார்த்தையை விட்டுக்காதீங்க.
நான் விடுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற. பண்றது எல்லாமே பண்ணிட்டு உட்கார்ந்து ஒருத்தனால உட்கார்ந்து அதை பேச முடியலன்னா அப்ப அது என்னது?
அதுக்கு பேர் தான் தேஜாவு.
என்னவு?
தேஜாவு.
ஒரு பொண்ணை இஷ்டத்துக்கு ஒரு நாள் ஒரு மாதிரி இன்னொரு நாள் இன்னொரு மாதிரி ட்ரீட் பண்ணலாமா? எனக்கு அது சொல்லு சபரினி.
மச்சான் அவன் கண்டுக்காதுக்கு
என்னடா?
ஒண்ணும் இல்ல.
என்ன?
ஒண்ணும் இல்ல, சொல்லு.
கேவலமா இப்படி அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ்ல விளையாண்டு எனக்கு புரியவே இல்ல. சத்தியமா எனக்கு புரியல.
இது எப்படி தெரியுமா இருக்குது அண்ணா, நீ கேள.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன் போடா.
சத்தியமா இவன் இப்படி இருப்பான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல.
டேய் ஒரு ரூபா வேணாம், ஒரு மேட்டர் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ.
தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்கல்ல, அவன் இதெல்லாம் பண்றான், இதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு?
தம்பி உங்க சூழ்நிலை புரியுது, யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
எது இந்த மாதிரி வழுக்கையா?
ஏன்டா அந்த ஒரு பிள்ளைகிட்ட அந்த ஒரு நாள் கோவப்படுற, ஒரு நாள் இது பண்ற?
யாருக்கிட்டையும் கோவப்படணும் அவசியம் இல்லை, எனக்கு எப்படி இருக்கும் அவசியம்.
காதலிக்கிறவனுக்கு கண்ணு மட்டும் இல்ல, அப்புறம் அறிவும் கிடையாது.
எனக்கு என் பேர் வெளியே எப்படி போனாலும்
பாரு, எனக்கு புரியல. நான் இவன் பேர் கெடுக்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்கேனா?
ஹலோ பிரதர், புரிஞ்சுக்கங்க, நான் தான் போன்ல பேசிட்டு இருக்கேன்ல.
போனே எவ்வளவு பேசிட்டு
இப்ப அதை தானே சொல்றான். அவன் எப்பயோ இதை கிளியர் பண்ணிட்டா நான் அந்த மாதிரி இருக்கிறதே இல்ல இப்பெல்லாம். எதுக்கு திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு இருக்கான்?
எங்களுக்கு பிடிக்கலீங்க. என்னங்க அதுக்குள்ள சொல்றீங்க?
என் பேர் கெட்டு போக கூடாது, என் பேர் வெளியில கெடக்கூடாதுன்னா நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். உட்காந்து
முழுசா கேட்டியா?
மயிரா போச்சுன்னு போயிட்டே இருக்கணும். ஓ, நீங்க தான் நிறைய போயிருக்கேன், உங்களுக்கு தான்.
அப்ப ஒரு நாள் நீ நல்லா எக்ஸ்ட்ரீம் போய் ஜாலியா பேசுற, செம ஃபன்னா இருக்க, இன்னொரு நாள் அன்னியன் மாதிரி இருக்க, அதுக்கு நீ எக்ஸ்பிளைன் பண்ணப்ப எனக்கு
சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுறேன் பாரு.
நேத்து காலையில இருந்தே அவன் வேற மாதிரி தான் இருந்தான் என்கிட்ட.
நேத்து ஜூஸ் போடுறப்பலாம் ரெண்டு பேரும் ஒண்ணா தானே பேசிட்டு இருந்தீங்க.
ஏன்னா
ஏமாமா கோயில் வாசல்ல உட்கார்ந்து போய் சொல்றீங்க?
டாஸ்க் போயிட்டு இருந்துச்சு, அதனால சார் வந்து நார்மலா கேஷுவலா பேச
காலையில இருந்து பேசுற மாதிரி பேசுறேங்கிற, அப்புறம் இப்ப கேட்டா டாஸ்க் பேசுறாங்கற.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏய் உனக்கு புரியுதா சபரி? அவன் டாஸ்க் சொல்றேன் கேளு.
எனக்கு புரியாதனால தான் நான் கேக்குறேன்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை?
நான் ஒரு ஓனர், அதனால அவன் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டா, நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டா, அவ்வளவுதான். மத்தபடி அவன் என்கிட்ட நார்மலாலாம் இல்ல.
அப்படியா? அப்ப என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
முந்தா நேத்து நல்லா தான் இருந்தா ரம்யா, நம்ம தான் சோஃபால உட்காந்து உருண்டு பரண்டு விளையாடிட்டு இருந்தோம், ஞாபகம் இருக்கா?
முந்தா
டேய் என்னடா இது, வசனமே புரியல.
முந்தா நேத்து எப்படி இருந்தான்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஒரு நாள் உருண்டு புரண்டு விளையாடுறான், ஒரு நாள் எதுவுமே பண்ணாம மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போயிட்டு இருக்கான், அதானே?
அதானடா.
இவன் எல்லார்கிட்டயும் எப்படி இருக்கான் அந்த மாதிரி கேஷுவலா நார்மலா என்கிட்ட இருந்துட்டு போலாம்ல, ஒரே மாதிரி ஏன் அப்படி இருக்கிறது இல்லன்னு தான் நான் கேக்குறேன்.
இது ஏன்டா மெல்ல கேக்குற? நல்லா சத்தமா கேட்க வேண்டியதானே?
இங்க யாரும் யாருக்கும் உறவும் கிடையாது, ஒட்டும் கிடையாது.
எனக்கும் இங்க யாரும் உறவும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, சரியா?
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
போது எனக்காக உட்கார்ந்து அழுதாங்கன்னா அது எனக்கு தேவை.
சரி ஓகே, இப்போ உனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சதா? அதிரை
நீயும் நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவனும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்குமே நான் எதிர்க்கவே சொல்றேன்.
ஏய் உனக்கு புரியுதா? அவன் எப்பயோ எனக்கு இந்த கிளாரிட்டியை கொடுத்துட்டான், நான் அந்த மாதிரி இருக்கிறதே இல்ல.
சோப்பா, இவங்க கூட போராடுறதே நமக்கு வேலையா போச்சு.
இவன் ஏன் ஒரு நாள் இப்படி ஒரு நாள் அப்படி இருக்கிறான்? நேத்து என்ன ரீசனே தெரியல, காலையில இருந்து என்கிட்ட நார்மலா
அவன் எல்லாத்தையுமே அப்படிதான் இருந்தான்.
இருக்கிற குழப்பத்துல இவங்க வேற.
உன்கிட்ட மட்டும் அப்படிதான் எல்லாத்தையும் அப்படிதான் இருக்கேன்னு சொல்றான். இதுக்கு என்ன பதில் சொல்ற?
எனக்கு தெரிஞ்ச அவன் எல்லார்கிட்டயும் அப்படி இருக்கிறது இல்ல.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
இது எப்படி ஆதிரை சொல்ல முடியும்?
நான் ஒன்னும் லூஸ் இல்லடா.
நானும் லூஸ் இல்ல ஆதிரை, நான் தெளிவா தான் கேக்குறேன்ல.
தெரிஞ்சுக்கிட்டே போய் சொன்னீங்கன்னா அப்ப நீ தானே லூசு. சொல்லு, நீ தானே லூசு.
எப்ப பேசினாலும் நீ மூஞ்ச எப்படி வச்சிட்டு இருக்க, நீ என்ன மூட்ல இருக்கன்னு யாருக்குமே தெரியல. கேட்டா என் மூஞ்சே இப்படிதான் நீ சொல்ற.
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும். ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரம்.
சூப்பர்.
சொல்லும் போது நான் என்ன பார்த்து
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
ஓகேவா? கிளாரிட்டி கிடைச்சா டன்னா.
என்ன ஆதிரை?
உன்னை நீயே வீக் ஆக்கிக்காத.
நான் வீக்ல ஒரு மயிரும் ஆகலடி.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசுற மாதிரி இருக்கு, ஒரே அடி செல்ல பேந்து போகும்.
அழுகு வருதுன்னா எனக்கு செம்ம கான்ல வருது, என்னால வார்த்தை கூட பேச முடியல, அதனால வருது. ஓகேவா? வீக் மயிரெல்லாம் ஒண்ணும் ஆகல. நான்
கோவப்படாதீங்க சார், உழைக்கலன்னு ஒண்ணும் வருத்தப்படாதீங்க.
தொட கண்ணீர் தொட.
இப்ப இந்த டிஷ்யூ கொடுத்து
கண்ணுல தண்ணி வருது காவை.
இந்த பொண்ணுங்களுக்கு காபி போட வருதோ இல்லையா, ஆனா கண்ணுல இருந்து தண்ணி மட்டும் டக்கு டக்குன்னு வந்துருது.
ஏதோ போட்டிருக்க காஜல், ஏதோ ஸ்ப்ரெட் ஆயிரும்.
காஜல் எழுதுங்கறியா? எவ்வளவு நேரம் வேணும் உனக்கு?
உங்க யாருக்குமே அவன் பண்றது புரியாது. நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அவன் எப்படி இருந்தான்னு எனக்கு தான் தெரியும், கேமராக்கு தெரியும்.
ஆனா அந்த கருமத்தை தான் சொல்றேன், எங்களுக்கு தெரியாதனால தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு தெரியாது.
தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கேக்குறேன், சொல்லுடி.
முந்தா நேத்து காலையில இருந்து நைட் வரைக்கும் அவன் என்கிட்ட எப்படி இருந்தான்? இங்க வந்த ஃபர்ஸ்ட் டே
விளையாடிட்டு தான் இருந்தேன்.
மல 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 மல.
ஃபர்ஸ்ட் அங்க போய் படுத்தா, அப்புறம் திருப்பி இவ இங்க இருக்கான்னு சொல்லிட்டு திருப்பி இங்க வந்து படுத்தான்.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும்
நல்லா தான்.
இதெல்லாம் நீ சொன்னேன்னு வையேன், அவ்வளவுதான், அப்படியே உல்டாவா மாத்திருவான்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.